தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னும் சற்று நேரத்தில் திமுக அமைச்சர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறார். இன்னும் சற்று நேரத்தில் திமுக அமைச்சர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் ஆரம்பித்தார். பாராளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடவில்லை. சட்டசபை தேர்தல் தான் இலக்கு என்று அறிவித்தார். விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு கட்சி பணிகள் சூடுபிடிக்க ஆரம்பித்தன. ஆனால் கரூர் சம்பவம் நடிகர் விஜயை மாற்றி போட்டுவிட்டது. தமிழக வெற்றி கழகத்தை முடக்கி போட்டது. ஏறத்தாழ ஒரு மாத காலத்துக்கு பின்பு தற்பொழுது மீண்டும் தமிழக வெற்றி கழகம் களமாட துவங்கியுள்ளது. பிற கட்சிகளிலிருந்து பலர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருகின்றனர். சமீபத்தில் செங்கோட்டையன் அதிமுக முன்னாள் அமைச்சர் இணைந்தார். அதிமுக முன்னாள் எம்பி சத்யபாமா தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் முனுசாமியும் இணையப்போவதாக கூறப்படுகிறது. டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஓபிஎஸ் இணையப்போவதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் டிடிவி தினகரனும் கட்சியை கலைத்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் பாஜகவை சார்ந்தவர்களும் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களும் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர்களுக்கு, அதிருப்தியாளர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் வலை விரித்துள்ளது. அவர்கள் விரித்த வலையில் பலர் சிக்கியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் திமுகவை சார்ந்த பலரும் திமுகவிலிருந்து விலகி சாறை சாறையாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து வருவது நம் அனைவருக்கும் தெரியும். திமுக இளைஞரணி தற்பொழுது காலாவதியாகிவிட்டது என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் திமுகவில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தில் இணைய ஆரம்பித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் திமுக அமைச்சர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. திமுக அமைச்சர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அவர் தென் மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் என்றும் கூறப்படுகிறது. சமீப காலமாக திமுகவுடன் திமுக தலைமை அவர் மேல் அதிருப்தியாக இருப்பதாக கூறப்படுகிறது. கட்டம் கட்டி வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. கட்சியில் ஓரம் கட்டி வைக்கப்பட்டிருக்கும் அமைச்சர் என்று கூறப்படுகிறது. துறை மாற்றம் செய்யப்பட்ட அமைச்சர் என்றும் கூறப்படுகிறது. திமுகவின் கோபத்துக்குள்ளான அமைச்சர் என்றும் கூறப்படுகிறது. தென் மாவட்டத்தை சார்ந்த அந்த அமைச்சர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இன்னும் சற்று நேரத்தில் இணைவார் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. திமுக தலைமைக்கு இது அதிர்ச்சியை அளித்துள்ளது. இன்னும் எந்த அமைச்சரும் இதுவரை அறிவிப்பு செய்யவில்லை, ராஜினாமா செய்யவும் இல்லை. இன்னும் சற்று நேரத்தில் திமுக அமைச்சர் ஒருவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம்.